நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஃப்ளவர் ரெமடிஸ் பார்த்தீங்கன்னா வாட்டர் வயலட். ஏன் வாட்டர் வயலட் சாப்பிட பணம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வாட்டர் வயலட் கேரக்டரே உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா? தனித்து நிற்பார். இப்போ ஃப்ளவர் ரெமடிஸில் பார்த்தீங்கன்னா நான் முக்கால்வாசி ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்லேருந்து எடுப்பாங்க. வாட்டர் வயலட்டும் என்ன பண்ணுற, தனித்து இருக்கக்கூடிய, அதாவது தனித்து இருக்கக்கூடிய மனப்பக்குவத்தில் இருப்பாங்க வாட்டர் வயலட். இவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலு பேர் பேசிகிட்டே இருக்காங்கன்னா இவர் தனியாக நிற்பார். தனியாக தெரியும், மக்கள் கூட வந்து மிங்கிள் ஆக மாட்டார். மக்கள் கூட நல்லா மிங்கிள் ஆகும்போது தான் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். தனித்தே நின்று இருந்தார்னா வியாபாரம் நடந்தாலும் இவரால் ஃபுல் எஃபர்ட் போட்டு அந்த சூழ்நிலையை சாதகமாக அமைக்க முடியாது. அந்த வாட்டர் வயலட் கேரக்டர் இருந்தாங்கன்னா, அந்த மாதிரி மனநிலை மனப்பான்மை இருந்தால் இவர்கள் வாட்டர் வயலட் எடுக்க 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 இவர்களுக்கேற்ற ஊதியமும் பண வரவும் வரும். செலவு பண்ண பணமும் திரும்ப வரக்கூடிய வாய்ப்புகள் இதுக்கு அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வாட்டர் வயலட்டுடைய கேரக்டர் அவருக்கு இருக்கணும். வாட்டர் வயலட் பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். வாட்டர் வயலட்னா என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்குங்க. அந்த மனப்பான்மைக்கு ஏற்ற மலர் தேர்வுகள் எடுக்க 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 இவர்களுக்கு பணம் நிறைய வரும். அதாவது வாட்டர் வயலட்டுக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்குது, பணம் நிறைய வரும். இவர்கள் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சாதகமாக அமைக்க இந்த வாட்டர் வயலட் மலர் மருந்துகள் நன்றாக பயன்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.